வணக்கம் நண்பர்களே. நைட்லேருந்து மழை. ஜிம்முக்காக ஓட்டி போகிறேன். அங்கே ஓட்டி போய் கட்டலாம். ம் வேப்பந்தாயை வெட்டி கட்டி வந்துக்கிறேன். ஹை, எல்லா இடமும் தண்ணி. நேற்று போன இடத்துக்கு தான் போகணும். அதான் மூட்டை மூட்டைன்னு இருக்கும். ஹை ஹை, போ. ஹை, இன்னைக்கு ஃபுல்லாக மழை விடாது போல இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக ஜிம்மு தானா? போய் மழையிலே போய் வச்சான்னு கட்டிட்டேன். இன்னும் ஒரு செமக்குது, அதை கட்டின்னு வரணும். ஹ, மூணு வந்து பாருங்க, தண்ணி இருந்தா தான். ஆ வெள்ள மாடு வர விட்டு வச்சுக்கிட்டாட்டுங்குதுங்க. வேப்பநாய் தான் துண்ணோம் இன்னைக்கு. துண்ணுங்க. நேற்றுலாம் கொடியெலாம் துண்ணீங்க. மழை வேறு வந்துச்சு. மழை வரலாம் அந்த பக்கம் தான் போயிருப்பேன். ஒரு இடமா நின்று துண்ணு வெள்ள. இன்னும் சாணி வேறு வராதுக்குது. பெருக்கி வாரணும். பெருக்கி வாரிட்டு சாப்பிட்டு தான் வரணும். தூரம் விட்டுக்குது, மறுபடியும் பேயுமா என்னன்னு தெரில. இதே இருந்தால் வெளியே விடலாம், பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
அது எல்லாத்தையும் மேலே ஏறி கிடக்குது. அது நம்ம பொட்டாடு கடா தான் இருக்குது. கடாவில் போகாத ஆட்டுக்கு மேலே போய் ஏறி கிடக்குது. என்ன குட்டியாம்மா, இவனுக்கு வேப்பனை இறங்காது. குட்டியாம்மா வேப்பனை இறங்காதுல்ல உனக்கு? குட்டிங்களாம் வீட்டே விட்டேன். அவங்களுக்கு கொடி தாயை கட்டி வச்சுக்கிறேன். வேப்பந்தாயை கொடியும் ஒரு பத்து பேர் வீட்டுக்குறாங்க. இன்னும் இதோ ஒரு கொத்துக்குது. இதில் யாரும் வந்து வாயை வைக்கல. காலி பண்ணிட்டு வருவாங்க. நம்ம போயிட்டே சாணி பெருக்கி வார்த்து சாப்பிட்டு வருவோம். நேற்று போனோம், அந்த இடத்துக்கு போய்க்கிறோம். ஹ ஹ ரோடு கிராஸ் பண்ணணுமா? ஹ யூனியன் ஜாக்கி ஆளே காணோம். எவ்வளோ தண்ணி பாருங்கள். நேற்று ஒரு நைட்டு பேஞ்சது. இதே மாதிரி டெய்லி பேஞ்சா அவள் தான். என்ன ஆவத்து, கடல் மாதிரி இருக்குது பாருங்க. அங்கேயே கத்துறான் ஜாக்கி. ஜூலியும் வரல, லேட்டாக தான் வந்துச்சுங்க. ஏன் நினைச்சிங்கன்னு தெரில. ஹெய் போ போ. ஹெய் ஜாக்கி வந்துட்டான். வரான் பாருங்க. ஜூலி எங்கடா? ஜாக்கி ஜூலி எங்க? ஜூலி ஜூலி எங்க? அங்கே விட்டு வந்துட்டியாடா? ஆ ம் போ போ, தொட போட்டேன் போடா. கத்தாத போ. நேற்று வெட்டி போட்ட கொடி தோன்றாங்க. ஏய் ஓட்ட இருந்தாலும் கத்திங்களார, வெளியே வந்தாலும் கத்திங்களார. மறுபடியும் எங்கே ஓடுற? ஆனால் ஓடு. அமுலே என்ன பார்த்துட்டா? சூரிய வெளிச்சம் வந்து விட்டது. வெயில் காய்கிறது. கொஞ்ச நேரம் பொறுத்து மறுபடியும் மூடிக்கும். அப்புறம் பிசு பிசுன்னு போடும். காவாயில் கூட தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. என்ன கரடியா அமுலே ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்கன்னு தெரியுது. ஓட்ட பத்துன்னு தான் இருந்ததுங்க. வெள்ளை கொக்குங்க எவ்வளோ அழகாக உட்காந்துங்க பாருங்க. ஒருத்தர் பறந்துட்டார். கிட்ட போக போக ஒன்று ஒன்றா பறப்பாங்க. ஃபுல்லாக தண்ணியாக தான் கிடக்குது. வாரம் போங்க. டா டா டா. நேற்று குடி அதிகமாக என்ன மாதிரி தெரிஞ்சுது. நேற்று ஒருத்தர் ஓட்டுன்னு வந்தாங்க. ஓட்டி அந்த ஓட காணோம். பா பா. கீக்கு கண் தெரியாது. அதுக்கு மேலே தான் கண் தெரியும். காலை தூக்கி போடுங்க, அப்போ தூக்கி போடாதுங்க. வா வா. ஏய் வாங்க. வாடா வாடா வாடா. வெள்ள வேலைங்க புரிங்கிறாவோ. ஆ நேற்று வந்தவர் இன்னைக்கு வரல, மழையின் காரணமாக. ஏய் எங்கே கொடிக்குது அங்கே போய் சண்டை போட்டுங்க. அதான்டா இது உள்ளே ஐந்து போய் கிடக்குது, உள்ளே கிடக்குது. உள்ளே போனால் தான் அவங்கள போய் தோண்டிட்டோம். இதுக்கப்புறம் நம்மள எதுவும் பண்ண முடியாது. நேற்று அவர் வரவே தான் இதை வெட்ட முடிஞ்சுது, எல்லாம் வெட்டியிருக்க முடியாது. நானும் ரொம்ப நாளாக வெட்டலாம் வெட்டலான்னு பார்த்தேன். நேற்று தான் நேரம் கிடச்சிது.
ஹே ஜூலி வந்துட்டியா? இதுக்கு எப்படி தான் மோக மூச்சு வருதுங்கன்னு தெரில. ஜூலி அவனும் ஆளை காணோம். ஒருத்தர் ஒருத்தராக காணாமல் போவோம். எனக்கு மட்டும் தான் வந்தான். அது வரான் ஜாக்கியா வாடாங்க. இங்கே ஒன்று வெட்டி சாட்சி இருக்கிறேன். முதல்ல இதை தோண்டிட்டோம். பாதி பேர் அங்கே இருக்கிறாங்க. அடியில் பார்த்துச்சா கொடி மொத்தம். ஆ அடியில் தான் பார்த்துக்கிறது இது. ஆ அவங்களாம் வரட்டும். அவங்களாம் வரா மாதிரி தெரில. அவங்க உள்ளவே இருக்கிறாங்க அங்கேயே. அது உள்ளக்கிறாங்க. கொஞ்சம் வெட்டி விட்டா அது கால் தூக்கி போட்டு தூக்கி போட்டு துணுங்கிறாங்க. ஆ இதுதான் கும்பலாக வந்தால் சண்டை போடுவீங்க. இதுதான் தனித்தனியாக வெட்டி போடுறது. ஏய் இல்லை ஆ கொடியே தேடு. அந்த இலையை இது துண்ணா நாத்தா. நேற்று வந்த இடத்துக்கு வந்து விட்டோம். மூணு பேர் மேலே ஏறிட்டாங்க. இவங்களும் அந்த பக்கங்கிறாங்க. ஒன்று ஏறிச்சுன்னா மொத்தம் ஏறும். ஏறத்துக்கு பால் மாறுதுங்க. அந்த பக்கம் ஒன்று அப்படியே கிடக்குது கொடி. இப்போல்லாம் கால் தூக்கி போட்டு தோணாது. கீக்குது, அப்போ தான் கால் தூக்கி போட்டு தோணும்.
ஏறுங்க, மேலே ஏறுங்க. கையில் அதுவும் நீ யாராவது ஏறத்தையும் விடாத. ரமணி மேலே ஏறுவா. மூணு பேரையும் ஏற்றி விட்டேன். குட்டியாம்மா இன்னும் எங்கே ஏறுறா? ஏறு ஏறு. அது இன்னும் அங்கேயே தாங்க இருக்குங்க. ஏறுறா ஏறுறா. தங்க அங்கே வா, ஏற்றி விட்றேன் வா. தங்கா தங்க பொண்ணே கீ வந்துட்டு போகிற பை. ஹா ஹா அழகிய முத்துங்க வாடா, ஏற்றி போகிறேன் வாடா. முத்தே அந்த பக்கம் ஏறு ஏறு ஏறு. ஏறுறான் ஏறுறான் அவன். ஏறுறான் முத்தே. சரின்னு தூக்கி ஒன்றும் வரேன் இரு, வந்து தூக்கி வரேன். பாதி பேர் மேலே ஏற்றியாச்சு. ஆ இவங்க அந்த பக்கம் காலி பண்ணுறாங்க. சீக்கிரமாக இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது. மழை வரத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம போய் சாப்பிட்டு வருவோம். பா பா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.